வணக்கம், Rajapalayam Properties தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் ராஜபாளையத்துக்கு அருகாமையில் உள்ள தென்றல் நகர் பகுதியில் ஏகடிஆர் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜுக்கு ஏற்ற மாதிரி துர்கா நகர் பகுதி. இந்த பகுதிக்குள்ளே தான் ஒரு காலிமனை வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மனைக்கு போகிறதுக்கு பன்னெண்டு அடி பாதை, சுற்றி வீடுகள். இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற இடமா அமைஞ்சிருக்கும். நல்ல செம்மண் பூமி. இந்த இடம் பார்த்திங்கன்னா நாலு புள்ளி ஜீரோ ஒன்று செண்டு, கிழக்கு பார்த்த மனை. இந்த மனையோட அகலம் இருபத்தஞ்சு அடி அகலம், எழுபது அடி நீளம் கொண்ட மனையாக இருக்கும். இந்த மனையோட விலை பார்த்திங்கன்னா ஒரு செண்டு அஞ்சரை லட்சம் ரூபாய், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் குடும்பத்தார் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண எங்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.